நடிகர் அஜித் தற்போது சிறுத்தை படத்தை இயக்கிய சிவா இயக்கத்தில் தனது 57வது படத்தில் நடித்து வருகிறார். இதன் படப்பிடிப்புகள் பல்கேரியாவில் நடந்து வருகிறது. இந்த நிலையில் முதல்வராக இருந்த ஜெயலலிதா நேற்று முன்தினம் இரவு காலமானார். அவருக்கு திரையுலக பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் மற்றும் கட்சியினர் என பலரும் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அவரது உடல் நேற்று சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள எம்ஜிஆர் சமாதி அருகே நல்லடக்கம் செய்யப்பட்டது. பல்கேரியாவில் படப்பிடிப்பில் இருந்ததால் ஜெயலலிதாவிற்கு அஞ்சலி செலுத்த அஜித்தால் வர முடியவில்லையாம். இரங்கல் கடிதம் மட்டும் ஒன்றை வெளியிட்டிருந்தார் அஜித். இந்த நிலையில் பல்கேரியாவில் இருந்து அவசர அவசரமாக கிளம்பிய அஜித் இன்று அதிகாலை சென்னை விமான நிலையத்தில் இருந்து அவரது வீட்டுக்கு கூட செல்லாமல் ஜெயலலிதா அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு தனது மனைவியுடன் சென்று அஞ்சலி செலுத்தினார். அதைத் தொடர்ந்து மூத்த பத்திரிகையாளரும் நடிகருமான சோ ராமசாமியின் மறைவு செய்தியை கேட்டதும் அவருக்கும் அஞ்சலி செலுத்தினார். இதுபோன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும், உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.